நம்ம இன்றைக்கி வந்துட்டு நம்மளுடைய கோர் காயினை விட்ரா பண்ணலாம். எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், ஜீரோ பாயிண்ட் ஃபோர் த்ரீ இருக்குது. நம்ம வேலெட்டுக்குள்ளே போகலாம். ஸோ உள்ளே வந்தாச்சு. இப்போது நம்ம இங்கே வேலெட் ஸ்டாட்டிக்ஸ் போவோம். வேலெட் ஸ்டாட்டிக்ஸில் இருக்கிறது எல்லாத்தையும் பாருங்கள். நூற்றி எழுபத்தொம்போது கோர் காயின் இது வரைக்கும் எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிருக்கு. என்னோடய டீம் வந்துட்டு நூற்றி அறுபத்தொம்போது பேர் போயிருக்கு. நான் பன்னெண்டு பேரை இது வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னோடய கேப்பிங் சாரி என்னோடய எஃப் ஃபிஃப்டி டீம் ஐநூற்றி அறுபத்தொம்போது பேர் வந்துட்டாங்க. கேப்பிங் டெய்லி மூணு டாலர் வந்துட்டுருக்கு, சரிங்களா? அது இல்லாமல் என்னுடைய டைரக்ட் பிஸ்னஸ் இன்றைக்கி மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டாலர் பக்கம் ஏறி இருக்குது, ஓகேங்களா? ஸோ மொத்தமாக இரநூத்தி இருபத்தி நாலு டாலர். இந்த இரநூத்தி இருபத்தி நாலு டாலருக்கு என்னுடைய டைரக்ட் நான் எவ்வளோ வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டு என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் கேப்பிங்கில் இங்கே பார்த்தா தெரிஞ்சிடும். ஸோ இரநூத்தி இருபத்தி நாலில் பாதி, சரிங்களா? இரநூத்தி இருபத்தி நாலில் பாதி இருபத்தி ரெண்டுனா நூற்றி பன்னெண்டு டாலர் நான் இருந்தேன் அப்படின்னா எனக்கு daily three point four dollars கிடைக்கும். இப்போ எவ்வளோ கிடச்சிருக்குன்னா three point six zero six கிடச்சிட்ருக்கு. நான் இப்போ டாப்அப் பண்ணிடுவேன், அதையும் நான் வீடியோ போடுறேன். அடுத்தது எனக்கு இன்றைக்கி வரைக்கும் வந்த இந்த டீம் பிஸ்னஸ்ஸு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. என்னோடய வீக்லி இன்கம் எவ்வளோ கிடைக்கும் பார்க்கலாம். ஆஃபர் இன்கம் இன்றைக்கி வேறு எவ்வளோ தாறுமாறாக ஏறி இருக்குது. கிட்டத்தட்ட எண்பது டாலர் தான் இருந்துச்சு, நூற்றி இருபது டாலர் வந்துட்டு ஏறி இருக்குது. இருபத்தொரு டாலர் ஏறி இருக்குது, சாரி நாற்பத்தொரு டாலர் ஏறி இருக்குது, சரிங்களா? ஸோ ஃப்ளஷ் அவுட் எனக்கு ஆகிட்டுருக்கு. எவ்வளோ ஆகிட்டுருக்குதுன்னா கிட்டத்தட்ட மூணு டாலர் மூன்று டாலர் ஃப்ளஷ் அவுட் ஆகிட்டுருக்கு. நான் எடுக்கிறதே மூணு டாலர் தான். இங்கே பாருங்கள், எடுக்கிறதே மூணு டாலர் தான் எனக்கு வருது. ஆனால் ஃப்ளஷ் அவுட் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது, மூன்று டாலர் ஆகிட்டுருக்கு, சரிங்களா? ரெண்டு நாளாக மூணு மூன்று டாலர் ஆகிட்டுருக்கு. அது எனக்கு வந்துட்டு ஃப்ளஷ் அவுட்டு. ஸோ அது ஆகாமல் பார்த்துக்கணும். ஆஃபர் இன்கம் எனக்கு இனிமேட்டு வீக்லி மினிமம் டென் டாலர் கிடைக்கும், அது ஒன்று இருக்குது. ஸோ இது வரைக்கும் அறுபத்தொம்போது டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கேன். இப்போது நம்மள்கிட்ட எவ்வளோ டாலர் வந்துட்டு பேலன்ஸ் இருக்குது, நம்ம விட்ரா பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ மேக் டெபாசிட் கிளிக் பண்ணுங்கள். மேக் டெபாசிட் கிளிக் பண்ண உடனே உங்களுடைய பேஜில் பாட்டமில் போங்க. பாட்டமில் போன உடனே உங்களுக்கு இந்த பேலன்ஸில் விட்ரா, இந்த விட்ராவை கிளிக் பண்ணுங்கள். செக்யூரிட்டி பின் போட்டுக்குங்க. ஸோ செக்யூரிட்டி பின் போட்டோடனே விட்ரா கொடுங்க. விட்ரா கொடுத்தோடனே உங்களுக்கு வந்துட்டு எந்தெந்த கோர் காயின் எது எதுக்கு போகுதுன்னு காட்டும். எனக்கு three point two core coin கிடைக்கும். So one point six core coin வந்துட்டு ஸ்பிளிட் வேலெட்டுக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் டாலர்ஸ் வந்துட்டு என்னுடைய ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் போகும். ஸோ டோட்டலாக வந்துட்டு இப்போ நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா விட்ராவல் கொடுக்குறேன். விட்ராவல் கொடுத்த உடனே இந்த விட்ராவல் கொடுத்த உடனே உங்களுக்கு என்ன ஆகும்னா லோட் ஆகும். லோட் ஆகி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கோர் காயின் உங்கள் வேலெட்டுக்கு போகிறதுக்கு பர்மிஷன் கேட்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பர்மிஷன் கொடுக்குறோம், கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுக்குறோம். ஸோ உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் இல்லை என்ட்ரு பாஸ்வேர்டு என்னவோ அது அங்கே கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்துட்டு விட்ரா பண்ணிங்க அப்படின்னா இது உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் ஜீரோ ஆகும். டோட்டல் விட்ராவல் மாறும். சரிங்களா? அது நீங்களே பார்ப்பீங்க. இப்போது இந்த ப்ராசஸிங்கில் இருக்குது, மாறிடுச்சு. சரிங்களா? இப்போது என்னுடைய ஸ்பிளிட் வேலட் வந்துட்டு டாப்அப் ஆகிருக்கு. அதையும் இங்கே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஸ்பிளிட் வேலட். இப்போ இன்றைக்கி இன்றைக்கி டேட் என்னங்க? பத்தாந்தேதியா? டேட் தப்பாக காட்டுதே. சாரி, ஏன் வந்துட்டு நம்மளுக்கு டேட் தப்பாக காமிச்சிச்சு அப்படின்னா, நான் பார்த்தது வந்துட்டு எங்கெங்க இந்த பேஜ் வந்துட்டு split wallet left left split வேலெட்டில் பார்த்தனால அது தப்பாக காமிச்சிது. ஸோ டோட்டல் ஸ்பிளிட் வேலெட் இங்கே இருக்குது. சரிங்களா? இப்போ இதை நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி டேட்டில் ரிசீவ் ஆனது இங்கே காமிக்கும். இன்றைக்கி பதிமூணாந்தேதி, பதினொன்றாந்தேதி, ஒன்பதாந்தேதி, எட்டாந்தேதி, ஆறாந்தேதி, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நான் விட்ரா பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு நாளைக்கும் எனக்கு வந்துட்டு இங்கே ஸ்பிளிட் வேலெட்டில் காயின்ஸ் ஆட் ஆகிட்டே வந்திருக்கு. ஏன் இங்கே மட்டும் அதிகமாக இருக்குதுன்னா இது வீக்லி விட்ராவல். ஸோ அதனால் அதிகமான காயின்ஸ் விட்ரா பண்ணும்போது அதிகமான ஸ்பிளிட் வேலெட்டு காயின்ஸ் வரும். ஸோ இப்போ என்கிட்ட இருக்கிற காசை வச்சு நான் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த ஸ்பிளிட் வேலெட்டை யூஸ் பண்ணி என்னோடய ஐடியை நான் ரீடாப் அப் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்டேஜில் நான் பண்ணுவேன், அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எனக்கு டோட்டலாக எவ்வளோ காயின்ஸ் வந்திருக்குன்றதை உள்ளே போய் பார்த்துடலாம். So zero point four eight இருந்தது, த்ரீ பாயிண்ட் டூ சேர்ந்து சம்திங் சேர்ந்து த்ரீ பாயிண்ட் செவன் காயின் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ எனக்கு டெய்லி ஒரு இன்கம் க்ரெடிட் ஆகிடுச்சு. Thank you. இப்போ நான் எனக்கு வந்த இன்கம்மை வச்சு நான் என்ன பண்ணுறேன்னா ரீடாப் அப் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு ஏன் நான் இப்போ ரீடாப் அப் பண்ண போகிறேன் அப்படின்றத ரீசன் சொல்லிடுறேன். என்னுடைய டைரக்ட் வந்துட்டு அதிகமாகிருக்கு இப்போது இன்றைக்கி. சரிங்களா? என்னோடய டைரக்ட் வந்துட்டு அதிகமாகிருக்கு. இங்கே பாருங்கள், இப்போ நான் செல்ஃபாக எனக்கு ரீடாப் அப் ஆனதுக்கே இது பாருங்கள், கேப்பிங் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் இன்ச்சாக எனக்கு த்ரீ பாயிண்ட் ஒன்னு மாறிடுச்சு. செல்ஃபாக ரீடாப் அப் பண்ணாலே நம்மளுக்கு அதிகமாகும்னு சொல்லியிருந்தோம், டீம் அதிகமானால் நம்மளுக்கு அதிகமாகும்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதெல்லாம் தானே இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய இங்கே பாருங்கள், தொண்ணூத்தொன்று இருந்திருக்கும். இப்போ ரீடாப் அப் பண்ணதுனால அதுவும் வந்துட்டு உங்களுக்கு சேர்ந்து தொண்ணூற்றி மூணுன்னு காட்டுது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலில் பாதி இருக்கணும். இப்போதைக்கு இருக்கிற காயினை வச்சு நான் ஃபஸ்ட்டு பண்ணிட போகிறேன். ஏன்னா காலையில் அஞ்சு மணிக்குள்ளே, பன்னெண்டு மணின்னே வச்சுங்க, பன்னெண்டு மணிக்குள்ளே நான் இது பண்ணலைன்னா எனக்கு ஃப்ளஷ் அவுட் தான் ஆகும். அதனால் இருக்கிற காயினை வச்சு பண்ணும்போது அந்த காயின்ஸ் எனக்கு ரிசீவ் ஆகுன்றதுக்காக நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் போகிறேன். எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர் இருக்குது கேப்பிங்கு, இது வந்து ninety three point four four இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் வந்துட்டு பேக் போயிட்டு பேக் போகிறதுக்கு முன்னாடி இந்த அட்ரஸை வந்து காப்பி பண்ணிங்க. இதுக்கு தான் நான் டாப்அப் பண்ண போகிறேன். ஸோ இந்த அட்ரஸ் காப்பி பண்ணுறேன், காப்பி க்ளோஸ் பண்ணுறேன், மேக் டெபாசிட் போகிறேன். மேக் டெபாசிட்டில் இங்கே என்கிட்ட அங்கே மூணு புள்ளி ஏழு காயின் இருக்குது. ஸோ நான் ஒரு இங்கே ஸ்பிளிட் வேலெட்டில் வந்துட்டு எவ்வளோ இருக்குது balance? Split wallet three point one six இருக்குது. மூணாங்க பன்னெண்டு, ஒரு ஒன்றரை டாலர். ஓகே ரைட். சரி, ஒரு கணக்கு போடுங்க. மூணு டாலருக்கு இங்கே, இங்கே ஒரு ஒரு டாலர், நாலு டாலர் அப்படின்னா நாங்கள் வந்துட்டு ஒரு நாலு டாலருக்கு போடலாம். ஒரு எட்டு காயின் போடுறேன். எட்டு காயின் போட்டு அட்ரஸ் பேஸ்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்குறேன். இருக்கிறத ஃபுல்லாக எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறேன். பார்த்துட்டு டெபாசிட் நவுன் கொடுத்தேன்னா எவ்வளோ காயின் எனக்கு தேவைப்படுது? ஃபோர் பாயிண்ட் செவன் அங்கே தேவைப்படுது, த்ரீ பாயிண்ட் ஒன் இங்கே, எயிட் ஜீரோ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் இங்கேன்னு சொல்லுது. என்கிட்ட ஃபோர் பாயிண்ட் செவன் இல்லை, த்ரீ பாயிண்ட் செவன் தான் இருக்குது. அதனால் நான் ஒரு செவன் செவன் காயின்ஸ் இல்லாட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் டாலர்ஸ்க்கு கனெக்ட் பண்ணி போடுறேன். ஓகேங்களா? ஸோ கேன்சல் கொடுத்துட்றேன். இப்போ திரும்ப வந்துட்டு ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறேன். என்னோடய பின் நம்பர், டெபாசிட் நோ. இப்போ த்ரீ பாயிண்ட் டூ தான் இருக்குது. அப்போ நான் செவனே போடலாம். சரிங்களா? நான் செவன் போடுறேன். செவன் போட்டுட்டு அட்ரஸ் வந்துட்டு பேஸ்ட் பண்ணுறேன். செக்யூரிட்டி பின் போடுறேன். இருக்கிற காயினை யூஸ் பண்ணணும். அதான் three point seven eight eight வருமானு தெரியல. ஒரு ஹிட்டு கொடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஹிட்டு கொடுத்து பார்க்குறேன். இன்சஃபிஷியன்ட் கோர் டவுன் வந்துடுச்சு. அப்போ நான் என்ன பண்ணலான்னா பாயிண்ட்லேயும் போடலான்றதுனால என்ன பண்ண போகிறேன்னா செவனுக்கு பதில் சிக்ஸ் பாயிண்ட் எயிட் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக இது எனக்கு எடுத்துக்கும். என்னுடைய அசம்ஷன் தான். ஓகேங்களா? நான் என்ன அசம்ஷன் பண்ணுறேனோ அந்த அசம்ஷன் தான். ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு பார்த்து நான் ஓகே பண்ணுறேன். அதாவது என்ன சொல்கிறதுனா ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லுது. ஏன்னா நம்ம ஒரு ஃபெயிலியர் அட்டம்ப்ட் ஆகிடுச்சுல, ஃபெயிலியர் அட்டம்ப்ட்டுன்னு வந்துட்டாலே அது ஒரு ஸ்கேமுக்கான அர்த்தம். அதனால் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். ஓகே, நம்ம இப்போ ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம எவ்வளோ பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் பாயிண்ட் செவனுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். எயிட் போட்டோம் வரல. ஸோ அதனால் சிக்ஸ் பாயிண்ட் செவனுக்கு போடலாம். போட்டு டெபாசிட் நவுன் கொடுக்குறேன். ஸோ இன்னும் டைம் முடியல, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். டைம் முடிஞ்சது. இப்போ நம்ம வந்துட்டு த்ரீ பாயிண்ட் ஃபோர் நைன் என்னோடய மெயின் டாலர்லேயும் மெயின் கோர்லேயும் ஃப்ரீ கோரில் ஜீரோ பாயிண்ட் செவன் டூவும் என்னோடய ஸ்பிளிட் வேலட்டில் இருக்கிற த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபைவும் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம டெபாசிட் நோ கொடுக்கலாம். டெபாசிட் நோ கொடுத்தோன்னே ஆஸ் யூஷுவல் எனக்கு வந்துட்டு என்ன கேட்கும், என்னோடய கோர் காயின் எடுத்துக்கிட்டுமான்னு கேட்கும். ஸோ நான் வந்து கேஸ் ஃபீஸுக்கு விட்டுட்டு தான் எடுக்கிறேன். த்ரீ பாயிண்ட் செவன் என்கிட்ட இருக்குது. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் போச்சுனா கூட ஜீரோ பாயிண்ட் டூ இருக்கும். ஜீரோ பாயிண்ட் டூலாம் கேஸ் ஃபீஸுக்கு தாராளமாகவே போதும். இங்கே பாருங்கள் எவ்வளோ கம்மியாக எடுத்துக்குவாங்க, பதினஞ்சு பைசா தான் எடுத்துக்குது. ஓகேங்களா? ஸோ கம்மி தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுங்க. இந்த பாஸ்வேர்டு ஃபிங்கர் பிரிண்ட் என்னவோ அதை வச்சுருங்க. நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காமிச்சிருந்தேன் என்னுடைய இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய இப்போ my investment என்னோடய செல்ஃபாக நான் பண்ணது எண்பத்தி ரெண்டு, ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பதினேழு, டோட்டலாக டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு காட்டுறது ஒன்றும் கிடையாது. நான் இந்த left core coin, free core coin இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி என்னென்ன பண்ணணும் அது எல்லாமே இங்கே எனக்கு காமிக்கும். சரிங்களா? மற்றவங்களுக்கு ஐடி போட்டாலும் அது இங்கே தான் எனக்கு காட்டும். ரைட், ஓகே. நான் இந்த பேஜை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த வேலெட்டுக்கு போகிறேன். எனக்கு இப்போ சந்தோஷமாக இருக்க போது வா, okay, three point three three point three percentage வந்துட்டு எனக்கு த்ரீ பாயிண்ட் த்ரீ காயின்ஸ் வந்து எனக்கு டெய்லி கிடைக்க ரெடி ஆகிடுச்சு. சந்தோஷமாக இருக்குது. ஸோ என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் இப்போ வந்துட்டு இந்த வி டீமில் நான் பார்க்குறேன். பாருங்கள், இரநூத்தி இருபத்தி நாலுக்கு நூறு டாலர் ரீச் ஆயிடுச்சு. நூறு டாலருக்கு three point three three percentage அப்படின்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ த்ரீ வந்துச்சு. இந்த ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபோர் இருக்கு இல்லையா எக்ஸ்ட்ராவா, அதுக்கு சேர்த்து எனக்கு இங்கே அந்த ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவும் எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ உண்மையிலே three point three percentage three point three dollars ஒரு நாளைக்கு அப்படின்றது வந்துட்டு நல்ல ஒரு இதுதான். Three point three three into two ரெண்டு நாளைக்கு அப்படின்னா ஆறு புள்ளி ஆறு ஆறு டாலரை நான் விட்ரா பண்ணுவேன். சரிங்களா? ஒரு நாளைக்கு அறுநூற்றி அறுபத்தாறு ரூபாய் நான் விட்ரா பண்ணுவேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நேற்று வரைக்கும் என்னோடய விட்ராவல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஆறு ஒரு நாளைக்குள்ள ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை. ஓகேங்களா? விட்ரா பண்ணும்போது மூணு மூணு ஆறு அறநூறுபா தான் நான் விட்ரா பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ அறுநூற்றி அறுபத்தி ஆறு ரூபா. இன்றைக்கி ஒரே நாளில் அறுபத்தி ஆறு ரூபா என்னுடைய டெ டெய்லி இன்கம் வந்துட்டு பூஸ்டப் ஆகிருக்கு. ஸோ அது வந்துட்டு எனக்கு போக போக இன்னும் அதிகமாகும். இன்னும் ஒரு பன்னெண்டு டாலர் நான் இங்கே டாப் அப் பண்ணிக்கிட்டேன்னா அந்த பன்னெண்டு டாலருக்கும் into three point three three percentage வந்து எனக்கு ரைஸ் ஆகும். நான் அதை இன்றைக்கி நைட் பண்ணிடுவேன், இல்லாட்டி நாளைக்கு பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ என்னோடய ஃப்ளஷ் அவுட்டு, என்னோடய எஃப் ஃபிஃப்டி இன்கம்லாம் வந்துட்டு எனக்கு அதிகமாக ஆரம்பி ஆரம்பிச்சிடும். ஸோ என்னோடய எஃப் ஃபிஃப்டி இன்கம் இன்றைக்கி த்ரீ பாயிண்ட் ஜீரோ டூ வருதுங்களா, நாளையிலேருந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ த்ரீ வரும். ஓகேங்களா? இது வந்துட்டு உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம். எல்லோரும் நல்லா பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.